ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வீர வணக்கம், வீர வணக்கம். சே, நான் ஆடியோ போடுறேன் கேட்டுக்கோங்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சின்ன மலையின் நினைவு நாளில், சின்ன மலையின் நினைவு நாளில் நாம் தமிழர் உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். சாதி கடந்து மதம் துறந்து, சாதி கடந்து மதம் துறந்து நாம் தமிழரை ஒன்றிணைய, நாம் தமிழர் ஒன்றிணைய, நாம் தமிழர் ஆட்சி அமைக்க, நாம் தமிழர் ஆட்சி அமைக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
கேட்டிங்களா? இன்னைக்கு தீரன் சின்னமலைக்கு நினைவு நாளுங்க. அதுல சாதி கடந்து மதம் கடந்து கேட்டிங்களா? சாதி கடந்து. அண்ணன் அவர் உடையார்ன, உடையார் ஓட்டு ஃபுல்லாக நம்ம வாங்கிக்கலாண்ணே. அப்புறம் இவர் இந்த ஜாதின்னு அந்த அக்கா மறவர்னு, ரெண்டு பேரும் தனித்தனியாக மொபைல் கடை வச்சுருக்காங்க, கொஞ்சம் வசதியான ஆளுங்கண்ணே. அப்புறம் சாதியாலாம் பார்த்தா எல்லாம் நம்மளது தானே, இவங்களுக்கே கேண்டிடேட் கொடுத்துடலான்னு. இப்போ சொல்லுங்க, சாதி கடந்து மதம் கடந்து, சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர். இந்த காமெடி வேண்டாமா இருந்தது. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இப்போ நாளைக்கு சென்னை மக்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னா வயநாட்டில் கடும் நிலச்சரிவு, இமயமலை ஃபுல்லாக தண்ணியாக ஓடிட்டுருக்கு. இப்படி இந்தியா முழுக்க இயற்கை பேரிடர் நடந்துட்டு இருக்கும்போது நாளைக்கு சென்னைக்கு சீமான் பேரிடர் வருது. வள்ளுவர் கோட்டமே வள வளர்த்து போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏங்க சீமான், பார்த்து ஒரு 500 பேர்த்தோட மட்டும் பண்ணி நிறுத்திக்கங்க. கிண்டியில கலைஞர் திறந்து வச்ச சிலைக்கு கீழே நின்று தீரன் சின்னமலைக்கு வீர வணக்கம் போட்டது தப்பில்லை. அந்த சிலையை அமைக்க நீங்க ஒன்றும் பண்ணலைங்கிறது உலகம் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த இடத்துல நின்று நாம் தமிழர் ஆட்சி அமைக்க உறுதியேற்போம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப தீரன் சின்னமலை அப்படிங்கிறவங்க தூக்கு கயிறை தானே மாட்டி தைரியமா இறந்தவர். ஏங்க இந்த ஒத்த ஆடியோ வந்ததுக்கு மொத்த கூட்டத்தையும் 10 நாளாக ஆளு காணாம போயிருந்தீங்களே, எங்கப்பா போயிருந்தது உங்களோட வீரம் சூரம் தாரமெல்லாம்? ஒத்த ஆளு வெளியே தலை காட்டலையே, எங்க போனீங்க? அட பாவிகளா, உங்க கட்சி உங்க ஆளுங்க கிட்ட நீங்க பேசின உங்க ஆடியோ வெளியே வந்ததுக்கே ஒத்த ஆளை வெளியே காணாம போயிட்டீங்களே. இனி நீங்க ஆட்சி அமைச்சு என்ன பண்ண போறீங்க? குறைஞ்சபட்சம் ரெக்கார்ட் பண்ணாம இருக்கிற நேர்மை வேணும். இடும்பாவனம் கார்த்திக்கோட பாத்ரூம் எட்டி பார்க்க கூடாதுங்கிற நாகரிகமாவது வேணும். அதையும் மீறி இதெல்லாம் வெளியே வந்துட்டாலும் நாங்க தான்ப்பா செஞ்சோம் அப்படின்னு சொல்ற வீரம் வேணும். வீரமும் இல்லை, நாகரிகமும் இல்லை, நேர்மையும் இல்லை. நீங்க நாளைக்கு வள்ளுவர் கோட்டம் வந்து எதை காட்ட போறீங்கன்னு தான் தெரியல. மிஸ்டர் சீமான், சரி 7 நாளா எங்க போயிருந்தீங்க? ஆமா, கோயம்புத்தூர் வந்திருந்தீங்களே, ப்ரெஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
ஏன் பேட்டி கொடுக்கல? ஏன்னா அன்னைக்கு உங்க ஆடியோ 500வது சிறப்பு காட்சி ஓடிட்டு இருந்தது. ஆட ப்ரெஸ் எல்லாம் வெற்றி விழாவை பத்தி தாங்க கேட்க வந்திருப்பாங்க. அதுக்கு கூட பதில் சொல்ல முடியாம தானே ஓடி போனீங்க. ஆனா மிஸ்டர் சீமான் இன்னும் உங்களை நம்புறாங்க பார்த்தீங்களா? அப்புறம் உங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு 5-6 நாளா ஆளையே காணோம். நான் வீரத்தோட போய் மன்னிப்பு கேட்டே தீருவேன்னு மன்னிப்பு கேட்டு வந்திருக்காராம். அப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் இல்லை சார் நான் மன்னிப்பு கேட்டே தீருவேன்னு அடம் பிடிச்சி காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டு வந்திருக்காரு. அந்த வீராதி வீரன் வீரத்துறை முருகன் உங்க கூட இல்லையே, எங்க போனாரு? தீரன் சின்னமலை ஏம்பாட்டேன் ஏம்பாட்டேன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்களே, அது களஞ்சியத்தை கூட வச்சு அவர் சிரிக்க மாட்டாரு? அவர் தாங்க சொன்னாங்க நீங்க மலையாளத்துக்காரன்னு. திரும்பி நீங்களாவது சொல்லணும்ல, இது ஏன் முப்பாட்டண்டா போட அந்த பக்கம்னு சொல்லியிருக்கணும்ல. உங்களை யாரெல்லாம் கழுவி ஊத்துறாங்களோ, நீங்க யாரையெல்லாம் கழுவி ஊத்துறீங்களோ, இப்போ எல்லாரும் ஒட்டுக்கா நின்று வீரம் நேர்மை கண்ணியம் இப்படியெல்லாம் எப்படிங்க உங்களால் பேச முடியுது? இதில் உச்சபட்ச காமெடி என்னன்னு தெரியுமா சீமான் அவர்களே? இந்த கட்சியை நானே கட்டமைச்சேன் அப்படின்னு நீங்கள் சொன்னதுதான். பேரும் உங்களுது இல்லை, அந்த அமைப்பும் உங்களுது இல்லை. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டி விட்ட கதையா? காலை மட்டும் வச்சுக்கிறேன்னு சொன்ன சீமான் அங்கே இருக்கிற ஆளுங்களை எல்லாம் விரட்டி விட்டு போட்டு தாய் கட்சி கொடுத்த பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிருக்கீங்க. அவ்வளவுதான் உங்க வீரம் செழித்து சோரம் போன வரலாறு. அப்புறம் நீங்க இந்த பேச்சு வாக்கில் ராகுல் காந்தியை பத்தி ஒரு பேச்சை போட்டு விட்டு போயிருக்கீங்க. வயநாடு தொகுதியோட எம்பி ராகுல் காந்தி அவரு அவரோட தொகுதி மக்களை பார்க்க வந்திருக்காரு. அவரு அந்த இடத்துல ஏற்பட்ட இயற்கை பேரிடருக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. தூத்துக்குடிக்கு வெள்ளம் வந்தப்ப ஏன் வரல ஏன் வரலன்னு கேக்குறீங்க. தூத்துக்குடியோட எம்பி அங்கேயே தான் இருந்தாங்க. பத்தாததுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வேற அங்க போய் வேலை பார்த்தாரு. பத்தாததுக்கு அவரை வச்ச படம் எடுத்த இயக்குனர் அவங்களோட மக்களை காப்பாத்துறதுக்கு கதறி அவங்களையும் வர வச்சாரு. இப்படி இவங்கெல்லாம் அந்த இடத்துல வேலை செஞ்சாங்க. நீங்க எங்க போனீங்க? Where did you go? தூத்துக்குடியில வெள்ளம் வந்தப்போ நீங்களும் கயல்விழி என்ன தெரியுமா பேசிட்டு இருந்திருப்பீங்க? எங்க சிட்டி உங்ககிட்ட என்ன தெரியுமா கேட்டாங்க? மாமா மாமா எனக்கும் அந்த பிளாக் கலர் சடன் டைப் காருங்க எனக்கு வேணும் மாமா. அடக்கி இருக்கு புள்ள, சந்தோஷமா இரு. தூத்துக்குடியில தான் வெள்ளம் வந்துருச்சுல, கலெக்ஷனை போட்டுருவோம். திரள் நிதி என்ன திரள் நிதி சேர்த்து கேட்போம், மடப்பயலுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்படி நிதியெல்லாம் கரெக்டாக கலெக்ட் ஆயிடுச்சுன்னு வையேன், இருக்கிற பழைய பொருள்லாம் கொண்டு போய் தூத்துக்குடி மக்களுக்கு கொடுத்துட்டு உனக்கு புத்தம் புது காரை கொண்டு வந்து போர்ட்டிக்கோல நிப்பாட்டுவேன் பாரு இந்த மாமன். ஐயோ என் செல்ல மாமா, இப்படிதான் இருக்கணும். ஊருக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் நமக்கு ஒரு கார் வந்துடணும். ஆமாம் மாமா, அடுத்த பையன் வேற ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான், அவனுக்கு ஒரு கார் வாங்கணும், என்ன பண்ணுவீங்க? கவலைப்படாத கண்ணு, அடுத்த பீரியடில் பார்த்துப்போம் அப்படின்னு தானே பேசியிருப்பீங்க. அப்புறம் வயநாடுங்கிற வார்த்தையை இன்னைக்கு காலையில தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
அந்த திரள் நிதி கலெக்ட் பண்ணுற வேலையெல்லாம் கவர்மெண்ட் அழகாக பார்த்துட்ருக்கு. இங்கே நீங்கள் புது காரை தான் வாங்கிறாதீங்க. ஏன்னா ஊருக்குள்ளே எத்தனை பேர் செத்தாலும் கொண்டாடுற ஒரே இனம் நீங்கள் மட்டும்தான். திரு சீமான் அவர்களே, பத்திரிகையாளர்கிட்ட அண்ணனை ரெண்டு பக்கமும் பேச வைக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்க. காளியம்மாள் கிட்ட வீடியோ கால் பேசும்போது உடன்பிறவா தங்கை, இதுவே ஆடியோ கால் பேசுனா அவங்க பிசுறு. இது ரெண்டு பக்கம் பேசுறது இல்லையா? தேக்கு மரம் போல் இருக்கும் என் பையன் சாட்டை அப்படின்னு பேசுவீங்க. ஆனால் அடுத்தவங்கிட்ட ஆடியோ பேசும்போது மட்டும் சாட்டை என்ன பையன் அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் சொல்லலை. நாங்கள் அது கூட தப்புன்னு தாங்க சொல்கிறோம். சாட்டையை திட்டுங்க, அவங்க அம்மாவை ஏன் திட்டுறீங்க? அப்புறம் கருத்து சுதந்திரத்தை பற்றியெல்லாம் சீமான் பேசலாமா? இருந்தாலும் சொல்கிறோம். அப்புறம் இந்த திராவிடத்தோட வாடகவாயின்னு உச்சரிச்சிங்களே, அதில் நானும் ஒருத்தி. அப்போ நீ வாடகவாயா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை சீமான், இது பெரியார் எனக்கு போட்ட பிச்சை, நான் அவருக்காக பேசுகிறேன், அவ்வளவுதான் சீமான். நீங்கள் நேர்மையாக இருந்தால் உங்களுக்காகவும் பேசுகிறேன். இதான் இப்போ பேசுகிறேன் பாருங்க உங்களுக்கு வேண்டி. எங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்க மேலே வழக்கு கொடுத்தா ஏன் நீங்கள் எடுத்துக்கிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ சாட்டை போய் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல, இவர் என் பிறப்பை குறித்து தப்பாக பேசியிருக்காருன்னு, இவர் என்ன மட்டும் இல்லை எங்கள் அம்மாவையும் பற்றி தப்பாக தான் பேசியிருக்காருன்னு சொல்லலாம்ல. ஏன் சாட்டை உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இது உங்களோட கருத்துரிமையா இல்லை சாட்டையோட கருத்து ஏற்கும் உரிமையா? தமிழினத்தோட மாபெரும் வீரனான பிரபாகரனை சமையல்கார ரேஞ்சுக்கு பேசுனது நீங்களா நாங்களா? பொட்டு அம்மான தளபதின்னு சொன்னது நாங்க. நீங்க என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். யார் உங்களை பத்தி இப்ப இழிவா பேசினான்னு மட்டும் சொல்லுங்க. நாங்க யாருமே உங்களை பத்தி இழிவா பேசவே இல்லை. நீங்க உங்க புகழ் வார்த்தைகள்ல பேசுனீங்க, நாங்க திருப்பி சொன்னோம், அவ்வளவுதான். இப்பவும் இடும்பாவனம் கார்த்தியோட பர்சனல் லைஃப பாதுகாக்கணும்னு சொல்றது நாங்க தான். இடும்பாவனம் கார்த்திகை காப்பாத்துறதுக்கு அந்த பொண்ணு வந்து வீடியோ போட்டது தப்புன்னு சொல்றதும் நாங்க தான். நீ ஏமா வந்து வீடியோ போட்ட, அவன் தப்பு பண்ணா அவன் பனிஷ்மெண்ட் வாங்கட்டும்னு சொல்றதும் நாங்க தான். இப்படி உங்க கட்சியில நடக்கிற எல்லா அநியாயங்களையும் தட்டி கேட்கறதும் நாங்க தான். உடனே எங்க கட்சிக்குள்ள உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, உங்க கட்சிக்குள்ள நாங்க வர்றதே இல்லைங்க, உங்க கட்சி தான் வாலண்டியரா வீதியில வந்து நிக்குது. அப்பவும் அதுலேயும் நாங்க பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் நிக்கிறோம். இப்ப சொல்லுங்க, உங்களோட எந்த கருத்துரிமை பாதிக்கப்பட்டுச்சு? ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஒரு தடவை நீங்க கயல்விழிய அசிங்கமா பேசினப்போ கயல்விழிக்கு சப்போர்ட் பண்ணது நாங்க தான். ஆமா, இவன் என்ன திட்டுனா, கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது போயும் போயும் இந்த மூஞ்சிதான் கிடைச்சுதான்னு கேட்டா. கயல்விழிக்கு இது எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? அவங்க கூட சிரிச்சுட்டு பேசாம தான் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்க தான் கோவப்பட்டு பொங்கணும். கயல்விழியோட கருத்துரிமைக்கு மதிப்பு கொடுத்தது நாங்க தான். முத்துக்குமரனின் கருத்துரிமைக்கு மதிப்பு கொடுத்ததும் நாங்க தான். நீங்க விக்னேஷுக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி கட்டாம போனீங்கல்ல, அப்ப அந்த தாயோட கருத்துரிமைக்கு மதிப்பு கொடுத்தது நாங்க தான். பாதிக்கப்பட்டது யாரா இருந்தாலும் அவங்களுக்காக பேசுவோம். ஏன்னா இது பெரியாரின் வழி. சமீபத்துல கூட எங்க அதர்மம் தோழர் மனோஜ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. நீங்க பேசுறதெல்லாம் இந்த சாட்டை மாமா பையன் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான், கேர்ஃபுல்லா இருந்துக்கங்கன்னு சொல்றாரு. பாருங்க, உங்களோட கருத்துரிமையை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கோம். அவ்வளோதான் சீமான், யார் இங்க பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்காக இந்த பெரியாரின் வழியில் நாங்கெல்லாம் பேசுவோம். அதனால நாளைக்கு என்ன பண்றீங்கன்னு பார்க்கலாம். நீங்க பேசுறத வச்சு நாங்க பேசுறோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.